சசி டைம் ஆகுது சசி, நீ சீக்கிரம் ஏதாவது வாங்கிட்டு வா, பஸ்ல போய் இருப்போம். இரு வாரேன், என்னது வாங்கணும்னே தெரிய மாட்டேங்குது. ஐயோ மழை வர பெய்யுது சசி, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா? அண்ணா அந்த டெடி பியர் எவ்வளோ? இரநூறு. இரநூறுவா தான் மலர். என்கிட்ட இரநூறுவா இருக்கு. தம்பிக்கு வேண்டாம், அவனுக்கு வேற ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். தம்பி வந்தா அழுவான் பாத்துக்க. ஆமா அதுவும் உண்மைதான். மௌலி, மௌலிகா, என்ன எதுக்கு இப்படி இருக்கா? ஆன்னு என்னாச்சு சொல்லு. மழை வேற போயிது, எனக்கு ரொம்ப குளிருது, நான் பஸ்ல போய் இருக்க போறேன். அதேதான் மௌலிகா நானும் சொல்லிட்டே இருக்கேன், இவ வரவே மாட்டேக்கான். சசி ஐயோ இருங்க. மௌலிகா என் தம்பி எங்க? அரகரண்டே நான் பார்க்கல. என்னது பார்க்கலையா? சசி மழை நின்னுட்டு வா. இரு இரு. சரவணண்ணா என்ன? என் தம்பியை பாத்தீங்களா? அவன் உங்க கூட தானே இருந்தான்? இல்ல நாங்களும் அப்பமே வந்துட்டோம். லே சரவணனுக்கு வா. இரு இரு வாரேன். குமார் எங்க போனா? சசி நீ வாரியா வரலையா? நான் பஸ்ஸுக்கு போறேன். போ. நானே என் தம்பி காணலன்னு இருக்கேன். பஸ்ஸுக்கு போறேன் போறேன் போறேன். நீ பஸ்ஸுக்கு போ. என்கிட்டே கோபப்படுறாளா? நான் உனக்கா தானே இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்கிட்டலாம் பேசாத சசி. சரி பேச மாட்டேன், அங்க பா. தம்பி எங்க போனா?
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பஸ்ஸுக்குள்ள ஏறுங்க. சசி நீ எதுக்கு இங்கனுக்கா? பஸ்ஸுக்குள்ள போய் ஏறு போ.
டீச்சர் என் தம்பியை காணலையா?
காணலையா? யார் சொன்னா?
நான் தான் சொல்றேன்.
தொலைஞ்செல்லாம் போயிருக்க மாட்டாமா, அவன் இங்கே தான் இருப்பான். ஃப்ரெண்டு கூட விளையாடிட்டு இருப்பானா இருக்கும். நீ பஸ்ல போய் ஏறி உட்காரு, நான் கூட்டிட்டு வரேன். கவின் இங்க வா. குமார் எங்கம்மா இருக்கான்?
குமார் சசி கூட இருக்கான்.
ஆ, சசி இல்லைன்னு சொன்னா அவன் உங்க கூட இல்லையோ?
டீச்சர் நான் குமாரை பார்க்கவே இல்லை. இந்த குகையை பார்க்க வரும்போதே குமார் நான் பார்க்கல. அவன் ஃபுல்லா மௌலி சசி கூட தான் இருந்தான்.
மௌலியா? மௌலியை வர சொல்லு. நீ வர சொல்லிட்டு நேரா பஸ்ல போய் ஏறி உட்காருன.
Okay teacher.
Mouli குமாரை பாத்தியா? குமார் உங்க கூட தான் இருந்தானா? கவின் சொல்லிட்டு போறான்.
டீச்சர் ஃபர்ஸ்ட் குமார் எங்க கூட தான் இருந்தான். நாங்க அதுக்கப்புறம் அவனை பார்க்கவே இல்லை. நாங்க நேரா போட்டோ எடுக்க போயிட்டோம்.
என்னாச்சு? என்னால நம்பவே முடியலையே. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, இங்கே தான் இருப்பானா இருக்கும். சரிம்மா, நீ பஸ்ஸில் போய் உட்காரு போ. ஹெச்எம் டீச்சர்ட்டு சொல்லணுமா வேண்டாமா? பயமா இருக்கு, கண்டிப்பாக என்ன தான் திட்டுவாங்க. டீச்சர்
என்னாச்சு டீச்சர்?
கொஞ்சம் வெளியே வாங்கலாம்.
இருங்க இருங்க வாரேன் வாரேன்.
பஸ்ல ஏறி உட்காருங்க டீச்சர், கிளம்பண்டாமா, நேரம் ஆகுதுல்ல.
ஆ ஆ, சரி டீச்சர். இந்த அ, சசி தம்பி இருக்கான்ல?
ஆமா, உள்ளதான் இருக்கான்.
உள்ளதான் இருக்கானா?
ஆமா, கண்ணு பெருசா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அவன்தான்.
அப்புறம் வெள்ளை கலர்ல இருப்பான், ஆரஞ்சு கலர்ல முடி வச்சிருப்பான், அவன் தானே?
ஐயோ டீச்சர், அது சரவணன். குமாருக்கு வயலட் கலர்ல முடி இருக்கும். இப்போ குமார காணல டீச்சர்.
காணலையா? எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கவனிக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட தானே இருக்கு. என்ன டீச்சர் பண்ணிட்டு இருந்தீங்க? ஆ, எப்படி அவன் காணாம போயிருப்பான்?
எனக்கு சத்தியமா தெரியல. என்ன திட்டாதுங்க டீச்சர். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் என்கிட்ட தான் இருந்தாங்க. அவன் எப்படி மிஸ் ஆனான்னு எனக்கு தெரியல.
நல்ல கதை சொல்றீங்க டீச்சர். வாங்க சேர்ந்து தேடுவோம். அங்க டிக்கெட் வித்துட்டு இருந்தார்ல, அவர்கிட்ட கேட்டீங்களா?
இல்லை, கேட்கல.
சார்
சொல்லுங்க மேடம்.
இந்த வழியா ஒரு சின்ன பையன் போனது பாத்தீங்களா? அவனுக்கு வயலட் கலர்ல முடி இருக்கும்.
ம், இல்லையே, பார்க்கல. என்னாச்சு? காணாம போயிட்டானா?
ஆமா, காணாம போயிட்டான். உங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்படி நான் நிறைய கேஸ பார்த்திருக்கேன். என்கிட்ட வந்து கேட்பாங்க, இல்லைன்னு சொன்னோடனே வருத்தமா போவாங்க. உள்ள தேடி பார்த்தா அங்கதான் இருப்பான். அதே மாதிரி நீங்க உள்ள போய் தேடுங்க, அங்கதான் இருப்பான். பயப்படாதுங்க.
ஓ அப்படியா? ஆ, ரொம்ப நன்றி சார். டீச்சர் கேட்டீங்களா? உள்ளதான் இருப்பான், வாங்க தேடுவோம்.
ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் பயந்துராதுங்கன்னு. நம்ம குமார் இருக்கம்ல, அவன் இங்கே எங்கேயோ தான் இருக்கானா. அஹ், கொஞ்சம் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி தாங்கம்மா. அங்கே கேர்ள்ஸ் ஒரு பக்கம் தேடுறாங்க, நீங்கள் இந்த சைடு தேடுங்கன்னு. வேற எங்கேயும் போயிடாதுங்க.
டீச்சர், குமாரு காணலையா?
ஆ அ- அ- அப்படிலாம் இல்லைம்மா, அவன் இங்கே தான் இருப்பான். காணாம ஒன்றும் போயிருக்க மாட்டான். சீக்கிரம் அந்த சைடு போய் தேடுங்க. சசி இப்போ எப்படி இருப்பாளோ? அவட்ட என்ன பதில்லாம் சொல்லுவேன்?
ஜூலி, நான் உன்ட்ட அப்புறம் பேசுறேன்னு. மௌலி வாரா. ரெண்டு பேரும் கேமா விளையாடிட்டு இருக்கீங்க. அங்க குமார காணலன்னு எல்லாரும் தேடிட்டு இருக்கோம் தெரியுமா? குமார காணலையா? போய் சொல்றியோ? போய் ஒன்னும் சொல்லல, நீ வேணா திரும்பி பாரு. குமார், லே குமார் எங்க இருக்கா? குமார்? ஆமா, கேர்ள்ஸ் டீச்சர் இந்த பக்கம் தான் தேடிட்டே இருக்க சொன்னாங்க. குமார்.
சசி அழாதம்மா, தம்பி இங்கே தான் இருப்பான். வழி தெரியாம இருப்பானா இருக்கும். நம்மளை பார்த்ததும் ஓடி வந்துடுவான். அவனை கண்டுபிடிச்சிடலான்னு நீ பயப்படாத. சாயங்காலம் வீட்டுக்கு கிளம்பும்போது தம்பியும் நம்ம கூட தான் இருப்பான்.
டீச்சர், நான் கனவு கண்ட மாதிரியே இருக்கு. அந்த கனவுல எங்க தம்பி அது கொகைக்குள்ள விழுந்திருப்பா.
சும்மா இரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவன் காணாம தான் போயிருக்கான், எங்கேயும் கீழே விழல. நீ கனவு கண்டதெல்லாம் அவன் கீழே விழுந்தது மாதிரி பார்த்தா அதானே? இப்போ அவன் காணாம தானே போயிருக்கான், ஒன்றும் கீழெல்லாம் விழுந்து கிடக்க மாட்டான். நீ பயப்படாத.
இல்ல டீச்சர்.
என்னது இல்லை இல்லைன்னு? அழாதம்மா, அவன் வந்துடுவான்.
டீச்சர்.
என்னாச்சு? எதுக்கு எல்லாரும் அழுதுட்டு வந்திருக்கீங்க?
குமார காணல. நாங்க எல்லா இடமும் குமார தேடி பார்த்துட்டோம், அவனை காணல. தம்பி.
சார்.
நாங்க எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு, அந்த பையனை காணல. இப்போ என்ன பண்றதுன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
பயப்படாதுங்க, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. இப்போ நம்ம போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். போலீஸ் எல்லாரும் இங்க தான் ரவுண்ட்ஸ் போயிட்டு இருப்பாங்க, உடனே வந்துருவாங்க. இருங்க, நான் ஃபோன் அடிச்சு சொல்லி.
சசி அழாத, நீ அழுதா எனக்கு அழுக வருதுல்ல. எனக்கு தெரியும், என் கடவுள நடந்த மாதிரியே இருக்கு. அப்படி சொல்லாத, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சசினி, உங்க அம்மா அப்பாட்ட சொன்னியா? இல்ல, ஃபோன் பண்ணேனா ஃபோன் போக மாட்டேங்குது. தம்பி ஒழுங்கா பாத்துக்கலன்னு என்னதான் அடிப்பாங்க. போலீஸ் வண்டி வந்துட்டு.
சார், எப்படியாவது அந்த சின்ன பையனை கண்டுபிடிச்சு தாங்க.
ஒழுங்கா ஸ்டூடெண்ட்ஸை பார்க்க தெரியாதா டீச்சர்? உங்களை நம்பி தானே பேரண்ட்ஸ் அனுப்பி வைக்காங்க.
மன்னிச்சிருங்க சார், எல்லாமே என் தப்பு தான். நான் சின்ன பையனை பத்திரமா பார்த்துக்கணும். அக்கா இருக்கான்னு சொல்லி அவ பக்கத்துல விட்டுட்டேன். அக்காவும் சின்ன பிள்ளை தான், அவ என்ன பண்ணுவா? எல்லாம் என் தப்பு தான் சார், எப்படியாவது கண்டுபிடிச்சு தாங்க.
சரிம்மா, சரி சரி, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த பையனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வேணும்.
இதான் அந்த சின்ன பையனோட அக்கா.
பாப்பா, கொஞ்சம் போலீஸ் கூட ஸ்டேஷன் வாரியா? பயப்படாம வா, டீச்சரும் வருவாங்க.
சசி வா, நானும் கூட தான் வரேன், வா.
ம்.